إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا أولئك أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم.
जो लोग खुदा के इकरारों और अपनी कस्मों को बेच डालते हैं और उनके एवज थोड़ी सी कीमत हासिल करते हैं, उनका आखिरत में कुछ हिस्सा नहीं। उनसे खुदा न तो कलाम करेगा और न कयामत के रोज उनकी तरफ देखेगा और न उनको पाक करेगा और उनको दुख देने वाला अजाब होगा।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி வர்றோம்ல, அதுல மறுமை நாள்ல அல்லாஹ் சிலரை பார்க்க மாட்டான், சிலரிடம் பேச மாட்டான் அந்த செய்தியை நம்ம பார்த்து வர்றோம். அல்லாஹ் வந்து மறுமை நாள்ல பௌர்ணமியில நிலவை உலகத்துல எப்படி பார்ப்போமோ அது மாதிரி மனிதர்களுக்கு காட்சியளிப்பான்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. மனி உலக மறுமையில உள்ள இன்பங்கள்லேயே பேரின்பமா எது இருக்கும்னா, நாம் மறுமையில இறைவனை காண்பதுதான். அதனால மனிதர்கள் வந்து ரொம்ப பூரிப்படைவாங்க. மனித மனிதனுக்கு ஏற்படுத்தப்பட்ட எல்லா ச எல்லா இன்பங்களை விட இறைவனை காண்பதுதான் பேரின்பமாக இருக்கும். அந்த நாள்ல சில வகையான பாவங்களை செய்தவர்களை, சில வகையான காரியங்களை செய்தவர்களை இறைவன் வந்து பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான், அல்லாஹ் அருளிய வேதத்தை அதை அற்ப விலைக்கு விற்பவர்களின் தமது வயிர்களை நெருப்பை தவிர வேறு எதையும் சாப்பிடுவதில்லை. கியாம நாளில் அவரிடம் அல்லாஹ் பேசவும் மாட்டான், அவரிடம் தூய்மைப்படுத்த மாட்டான் என்று ரெண்டு நூத்தி எழுபத்தி நாலு அல்லாஹ் சொல்றான். இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, நம்ம வந்து சத்தியம்னு ஒண்ணு ஏற்படுத்திட்டோம்னா, சத்தியம்னு ஒண்ணு விளங்கிட்டோம்னா நமக்கு சத்தியம் வந்து சேரும்ல. எதன் மூலியமாவது நமக்கு வந்து இதுதான் குர்ஆன் வசனம், குர்ஆனோட வசனங்கள், இதுதான் ஹதீஸோட செய்தி என்று நமக்கு வந்துருச்சுன்னா அது எந்த காரணத்துக்கும் மறைக்க கூடாது. ஆனா அப்படி நம்ம உலகத்துல இல்லை. இந்த கத்தம் பாத்தியா, இந்த இன்ன பிற செயல் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இந்த ஆலிம் பெருமக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க, நமக்கு மறைச்சிடுறாங்க. எப்படி இதெல்லாம் இஸ்லாத்துல இல்ல, தூய்மையான இஸ்லாத்துல இறைவனை வணங்குவதை தவிர நபிகள் நாயகத்தை நம்ம பின்பற்றுவதை தவிர பின் எதுவுமே இல்லை அப்படின்னு குர்ஆன் ஹதீஸ் மூலியமா இருக்குது. இதெல்லாம் நமக்கு சொன்னாங்களான்னா சொல்லலை. அப்ப நம்ம வந்து வேதத்தை மறைப்பது இதெல்லாம் எப்படி ஒரு எந்த செயல்ல வரும்னா, வேதம் ஒன்று அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற அதை மறைக்கும் குற்றத்துக்கு ஆளாகும். இந்த வேதத்தை மறைத்தோம்னா அல்லாஹ் வந்து நமக்கு நேர்வழி தர மாட்டாங்க, மறுமையில நம்மள்ட்ட பேசவும் மாட்டான். அதுபோல நபி நபிகள் நாயகம் காலத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும், நிறைய ஹதீஸ் அறித்த அறிவித்தவர்ல அவர் ஒருத்தவர். அவரை பத்தி விமர்சனம் எழுத அந்த காலத்திலேயே யார அவர் வந்து நிறைய அறிவிக்கிறாரு அப்படின்னு விமர்சனம் ஏற்படுது. அதுக்கு அவரே பதில் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து நபிகள் நாயகம் கூடவே இருக்கிறேன், நான் தொழில் தொந்தரவுக்கு போறதை குறைத்து கொண்டு நபிகள் நாயகத்துக்கு கூடயே இருக்கிறதுனால எனக்கு நிறைய செய்தி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க சொல்றாங்க, மக்களுக்கு தம் வேதத்தை தெளிவுபடுத்த பின்னர் நம் அறிவிய தெளிவான சான்றுகளை நேர்வழியையும் மறைப்பதற்கு மறைப்பவர்களை அல்லாஹ் சபிக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த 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 வசனம் மட்டும் குர்ஆன்ல இல்லாம இருந்திருந்தா நான் நபிகள் நாயகத்துடைய ஒரு ஹதீஸ் கூட நான் அறிவிச்சிருக்க மாட்டேன் அப்படின்றார். அப்ப வேதத்தை மறைப்பவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். இறைவனின் சாபம் வந்து மா கெட்டதா இருக்குங்க. அதுபோக அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடன் உறுதிமொழியும் தமது சத்தியத்தை அற்ப அல்லாஹ்வின் செய்த அல்லாஹ்விடம் செய்த உறுதிமொழியையும் தமது சத்தியங்களையும் அற்ப விலைக்கு விற்றோர் மறுமை நாளில் எந்த பாக்கியமும் இல்லை. அல்லாட்ட நம்ம உறுதிமொழி எடுத்திருப்போம். மறுமை நாள் இது நம்ம உலகத்தெல்லாம் படைத்து படைக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் இந்த உலகத்துல படைக்கவிருக்கும் எல்லாவற்றையும் எடுத்து உறுதிமொழி எடுத்தான். இந்த முஸ்லீமா தான் வாழ்வேண்டு, ஆமா முஸ்லீமா தான் வாழ்வேன்னு உறுதி கொடுத்து வச்சு உறுதிமொழி தந்துட்டு வந்திருக்கிறோம். அந்த உறுதிமொழியை பத்தா அல்லாஹ் பேசுறான். இப்படி உறுதிமொழி கொடுத்தீங்களப்பா, அந்த உறுதிமொழியை மாறு செய்வரையும் அல்லாஹ்வின் சத்தியம் அந்த இப்ப கத்தம் பாத்தியாவெல்லாம் இல்லை இல்ல. மேலும் பல செயல்கள் வந்து நம்ம விருப்பமா ஒண்ணு இருக்கும், நம்ம விருப்பம் ஒண்ணு இருக்கும், இஸ்லாம் ஒண்ணு சொல்லியிருக்கும், அல்லாஹ் ஒண்ணு சொல்லியிருப்பான். அதை வந்து நம்ம மாத்தி சொல்லுவோம். எதுக்காக? நம்ம சுயநலத்துக்காக. இந்த சுயநலத்துக்காக நம்ம மாத்தி சொல்றோம்ல, அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். அற்ப விலைக்கு விட்டுறதாகவும் அற்ப அற்பமான விலைக்கு சத்தியத்தை விற்றவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள மறுமையில எந்த பாக்கியமும் இல்லை. கியாமத் நாள்ல அல்லாஹ் அவர்களை வந்து பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். முத்தாய்ப்ப என்ன என்ன விளங்குதுன்னா, நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து வாழ்ந்து மரணிக்க போறோம். இப்ப பேரின்பமான ஒரு வாழ்க்கைக்கு போக போறோம். அதுல பேரின்பமான உலக இந்த சொர்க்கத்திலேயே பேரின்பமான மறுமை நாளிலே பேரின்பமான இறைவனை நம்ம காணவிருக்கிறோம், இறைவன்கிட்ட பேசவிருக்கிறோம். அந்த அந்த பேச்சை நம்ம அல்லாஹ் சில தடை செய்து தடை செய்திருக்கிறான். அதுல ஒண்ணுதான் வேதத்தை மறைப்பது, சத்தியத்தை மறைப்பது. நம்ம சுயநலத்துக்காக நம்ம சுய சிந்தனையை இடம் கொடுத்து இந்த சத்தியத்தை மறைப்பவர்கள்ட்ட அல்லாஹ் வந்து பேச மாட்டான். அல்லாஹ் பேசாத பெரும் சாபத்துக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த கட்டங்கள்லையும் சத்தியம்னு நம்ம ஒண்ணு விளங்கிட்டோம்னா அதை மறைக்காம அதை எல்லாருக்கும் சொல்ற மக்களா நம்ம ஆகணும். அந்த மாதிரி இறைவனை சந்திக்கும் போது இறைவனை வந்து இறைவனின் பார்க்கிற பாக்கியத்தை நம்ம பெற வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல இறைவன் சிலரையும் பார்க்க மாட்டான். அந்த சாராரெல்லாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.